வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ராகு காலம் தெரியும், யமகண்டம் தெரியும். ஆனால் இந்த குளிகைன்னா என்னன்னு தெரியுமாம்மா? நடுப்பில் ஒரு குளிகைன்னு ஒன்று வரும் இல்லைங்களா? அது வந்து ராகு காலம்னா நம்ம எந்த வேலையும் செய்ய மாட்டோம், ராகு காலம் பார்த்து போகலாம் அப்படின்னு சொல்லுவோம். யமகண்டம்னாலும் நம்ம பார்த்து போகணும்னு சொல்லுவோம். எதையுமே ராகு காலம் யமகண்டம் பார்த்து தான் நம்ம செய்வோம். ஆனால் அந்த குளிகைன்றது வந்து என்னென்னு நமக்கு தெரியாது இல்லைங்களா? அது தெளிவா அது என்னென்னா, நம்ம அந்த குளிகைன்றவர் வந்து சனீஸ்வர பகவானுடைய குழந்த தான் குளிகை. ஆனால் அந்த குளிகையை பார்த்து அப்படி பயப்படுவாங்களாம் குளிகையில் எதுவும். அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு, நம் என்னை பார்த்து தான் எல்லாரும் பயப்படுவாங்க, என் குழந்த வந்து என் குழந்தைய பார்த்து பயப்படுறாங்க, என் குழந்தைய வந்து நல்லபடியாக வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத இருக்கணும், அவனை பார்த்து யாரும் பயப்படக்கூடாது, அந்த மாதிரி அவன் சந்தோஷமான ஒரு சூழ்நிலை தான் அவன் பிறக்கணும்னு சொல்லி வேண்டிக்க சொல்லி அவங்க ஒய்ஃபாண்ட சொல்லிகிட்டு இருப்பார். அதே மாதிரி அவர் குளிகைன்றது வந்து அவருக்கு மகனாக பிறந்திருக்காரு. அப்போது அந்த குளிகை வந்து என்னென்னா, ஒரு காரியத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா அது மறுபடியும் மறுபடியும் நடக்கக்கூடியது தான் குளிகை. நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமாக இருந்தாலும் சரி. அப்போது நல்ல விஷயம்னும் போது நம்ம அதை தானே நம்ம செய்யணும் இல்லைங்களா? அதனால் நம்ம நல் நல்ல விஷயம்னும் போது அந்த நல்ல விஷயத்தை நம்ம மறுபடியும் மறுபடியும் செய்யணும்னா, இப்போ திருமணம் திருமணம் பண்ணோம்னா மறுபடியும் மறுபடியும் திருமணம் அந்த வீட்டில் நடக்கும். ஆனால் அதே நடக்கிறவங்களுக்கே திருமணம் நடக்கணுன்னா எப்படிம்மா, அது கஷ்டம் தானே. அதனால் இப்போ கிரகப்பிரவேசம்னா அது பண்ணலாம். அந்த மாதிரி பிரித்து பிரித்து இப்போ இருக்குது. இப்போது திருமணம் வந்து அந்த குளிகையில் போட எழுதி கொடுக்க மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க. ஆனால் கிரகப்பிரவேசம் பண்ணலாம். நீ நீ மறுபடியும் மறுபடியும் பண்ணினா கிரகப்பிரவேசம் நடந்தால் நமக்கு தானே நல்லது. அதுக்கு அதனால் கிரகப்பிரவேசம் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு கடனை அடைக்கத்தான் தான் அந்த குளிகை நேரத்தில் எதுவுமே கொடுத்தீங்கன்னா சீக்கிரம் கடன் அடைஞ்சிரும். ஆனால் கடனை வாங்கக்கூடாது, சரிங்களா? இப்படி தான் இந்த மாதிரி ஒரு எல்லா விஷயத்துலேயுமே சரி, ஒரு கர்ம காரியத்துக்கு போகிறோம், ஒருத்தர் காலமாயிட்டாங்க, சடலம் அவங்க வந்து காலமாயிட்டாங்கன்னா அவங்களுக்கு அங்கே போகிறவங்கன்னா அந்த குளிகை நேரத்தில் போகக்கூடாது. அதை தள்ளி அதுக்கப்பால் அந்த குளிகை முடிஞ்ச பிற்பாடு அந்த நேரம் பார்த்து போகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு கெட்ட காரியத்துக்கு போகும்போது குளிகை நேரத்தில் போகக்கூடாது. இதெல்லாம் தான் அந்த குளிகை, சரிங்களா? ஆனால் நல்லவர் குளிகை நேரத்தில் பண்ணலாம். எது எதெல்லாம் பண்ணணும்னா இந்த மாதிரி வந்து கடன் கொடுக்கறது, பல காசு ஏதாவது ஒருத்தருக்கு ஒரு அக்கௌண்ட்டில் ஓப்பன் பண்ணுறது, ஒரு தொழில் தொடங்கிறது. அப்போது வந்து நீ குளிகையில் பண்ணிங்கன்னா அடிக்கடிக்கு அடிக்க தொழில் விருத்தி ஆகும். அதனால் நீங்கள் அந்தெல்லாம் அதெல்லாம் பண்ணலாம். ஆனால் ராவுகாலம், யமகண்டம், குளிகை ச ன்றதை எல்லாத்தையும் தெரிஞ்சதை நான் சொன்னேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.